ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நன்னாள் ஒரு விசேஷித்த நாள். பேராயரம்மா பேசிட்டு இருக்கும்போது பெண்கள் மத்தியிலே நல்ல ஆதரவு, கரங்களெல்லாம் உயர்த்தி எனக்கு பட பட படன்னு அடைச்சிட்டுக்குது. நமக்கு ஆதரவு கொடுக்க ஒன்று வெறும் 2 ரோ உட்காந்துட்டுக்குது. அதுவும் கை தட்டுற மாதிரியும் ஒன்றும் இந்த இது சுத்தமாக நம்ப முடியாது. இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இருப்பினும் அருமையான ஒரு வாய்ப்பு, கிருபை. மாம்பழம் ஆலயத்தின் விசுவாச குடும்பத்தார், மூப்போர் குழுவினர், அருமையான அன்பு ஆயர், அருமையான எங்களுடைய மூத்த ஆயர் ரெஜினால்ட் ஐயா அவர்கள், இந்த திருச்சபை ஆயர் ஐசக் ஐயா அவர்கள், எங்களுடைய பிஷப் கமிஷனர்மார்கள், IMM உடைய சேர்மன் ஐயா அவர்கள், அனைத்து பேர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 7 நாட்களும் இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருக்கிற நம்முடைய சென்னை பேராயர். அது சாதாரண விஷயம் இல்லை. நான் தான் அவங்க கூட இந்த 4 நாள் நான் ட்ராவல் பண்ணுறேன். எனக்கு 12 தங்கச்சிங்க, என் கூட பிறந்தது 2, என்னுடைய சித்தி பிள்ளைங்க இவங்கெல்லாம் சேர்த்து எனக்கு எத்தனை தங்கச்சிங்க? 12 தங்கச்சிங்க. இவங்க ஒரு தங்கச்சி. அப்போ வீட்டில் நாங்கள் ஒரு கூட்டு குடும்பம். எப்போதும் விருந்து நடக்கும், ஒரே பாட்டு, ஏதாவது கிட்டார் வாசித்துட்டு கீபோர்டு வாசித்துட்டு நாங்கள் ஜாலியெல்லாம் கேதர் ஆயிரும். பாட்டிமாரெல்லாம் இருப்பாங்க. என்னுடைய அம்மா தான் மூத்தவங்க. என்னுடைய அம்மா இறக்கும் போது 83 வயது அவர்களுக்கு. ஆகவே ஒரு கூட்டு குடும்பம். அப்போ ஒரு தங்கை தம்பி உறவுகள் இருக்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அதே நேரத்தில் பெண்கள் அவர்களுடைய டிராவல், அவர்களுக்கு இருக்கிற பலவீனங்கள், யதார்த்தமான சில காரியங்கள் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் தங்கச்சி கூட பிறந்தவன், எனக்கு 10-12 தங்கச்சிங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க எதையுமே பொருட்படுத்தாம என்கிட்டையும் பேசிக்கிட்டு, அவர்கிட்ட, அவர் ஒரு தம்பி, அங்க பேசிக்கிட்டு, எங்களுக்கு வண்டி ஓட்டுறவர்கிட்ட அவர்கிட்ட ஜோக் அடிச்சுட்டு சந்தோஷமா இந்த ஊழியத்தை செய்ய தேவன் அவர்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நீங்கள் அவர்களுக்காக எப்போதும் ஜெபிக்கணும். ஆமென். நீங்கள் எப்போதும் ஜெபிக்கணும். ஆகவே தேவன் அவர்களை ஆசீர்வதித்து நல்ல தீர்க்காயுசை கொடுத்து நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபைக்கு ஒரு விவேகமுள்ள ஆவிக்குரிய தூய ஆவியால் நிறைந்த தெபோராலை போல அந்த யுத்தத்தை வழிநடத்த தேவன் அவர்களுக்கு அருள் புரிவாராக. அருள் புரிந்திருக்கிறார். அவருக்கே ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். மாம்பழம் திருச்சபைனால மாம்பழம் மாதிரியே தான் செய்றீங்க எல்லாம், அவ்வளவு சுவை.
என்கிட்ட நேற்று ராத்திரியே காமிச்சாங்க, கொஞ்சம் இதை பாருங்கன்னு. அந்த சர்ச் மாதிரி அதோடைய சேம் அந்த வெர்ஷன் தான் இந்த சர்ச் அப்படின்னு. இப்ப வரும்போதும் திரும்பி என்ன இதை பாருங்க, கரெக்டா இருக்கா? நாங்க இங்க வந்தா எனக்கே கொள்ளை ஆசை. எவ்வளவு நேர்த்தியாய் செய்கிறீர்கள். கர்த்தருடைய காரியத்துக்கு ஒரு குறை வைக்கிறது இல்லை, கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஒரு குறை வைக்கிறது. நேற்று ராத்திரி காண்பித்த அந்த போட்டோவில் இந்த இது வந்து அங்க ரெஃப்ளெக்ட் ஆகுது இங்க. அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளவு நேர்த்தியாய் கர்த்தர் நமக்கு செய்து கொடு. அதெல்லாம் உங்களுடைய மனது, உங்க மனதுல இருக்கிற அந்த ஆசை. அதுல அவர் சொன்னாரு, ஆயர் சொன்னாரு, 14 லட்சம்னா அது முடிச்சிடலாம். எப்படி நடந்துச்சு, எப்படி இதெல்லாம் ஆச்சு? எல்லாம் அவருடைய கிருபை. சிலுவையை நாம் உயர்த்தும் போது தேவன் நமக்காக இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா. நம்ம அதுல மறைச்சுக்கிறோம். சிலுவையை காமிச்சிட்டு யாரை மறைச்சுக்கிறோம்? நம்மள மறைச்சுக்கிறோம். அப்ப ஆண்டவர் அதுல மகிமைப்படுகிறார். ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் நிருபத்துல வாசிக்கும் போது, இப்ப எடுக்க வேண்டாம், அது என்னுடைய செய்தி அல்ல. மாம்பழம் திருச்சபையாருக்கு வாக்குத்தத்தம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, பிலிப்பியர் திருச்சபையாரை பார்த்து, நீங்க ரொம்ப சுவிசேஷ விஷயத்துக்கு பிரயாசப்படுறீங்க, அது மாத்திரமல்ல, நான் நெருக்கமா இருந்து ரொம்ப உபத்திரவப்பட்ட போது நீங்க தான் கொடுத்து உதவினீங்க. என்ன செய்தீங்க? கொடுத்து உதவினீங்க. பாருங்க, சுவிசேஷத்திற்கு பிரயாசப்படுறீங்க, ரெண்டாவது என்ன செய்றீங்க? கொடுக்குறீங்க. உங்களுக்கு நான் 2 வாக்குத்தத்தம் தருவேன்னு சொல்லி 4 அதிகாரத்துல சொல்றாரு. இப்ப அதெல்லாம் பார்க்க வேண்டாம், அது நம்ம சப்ஜெக்டே இல்லை. உங்களுக்காக சொல்றேன் ஒரு வாக்குத்தத்தமா சொல்றாரு. உங்க பெயர்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது அப்படியே சொல்லிடுறாரு. என்ன அவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சுன்னு தெரியல. பிதா சொன்னாரா, குமாரன் சொன்னாரா, ஆவியானவர் சொன்னாரா எனக்கு தெரியாது. ஆனா அப்போஸ்தலனுக்கு சொல்லியிருக்கிறாரு, அவங்களுக்கு சொல்லு, அவங்க பேர்லாம் எங்க எழுதப்பட்டிருக்குது? ஜீவ புஸ்தகத்தில். ஒரு திருச்சபை சுவிசேஷத்திற்கு நற்செய்திக்கு பிரயாசப்பட்டு அதற்கென்று கொடுக்கும் என்றால் அவர்கள் பெயர் அங்க எழுதப்பட்டுருச்சான். ஹல்லேலூயா. என்ன ஒரு அருமையான காரியம். ரெண்டாவது சொல்றாரு, அவங்க குறைவெல்லாம் நான் மகிமையில நிறைவாக்குறேன்னு சொல்றேன்றார். அப்ப உங்க குறைவெல்லாம் நிறைவாக்கிடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதத்தை நம்மளை நிறுத்துவாராக. ஜெபம் செய்வோமா? உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருள் நாங்கள் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைகள் சிலத்தில் காரிருள் சுவாமி. ஆனால் உம்முடைய திருவசனமோ தீபம், அது தீபம். என் பிள்ளைகளுக்கு, என் திருச்சபைக்கு, எங்கள் மந்தைக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரே ஒரு ஆசீர்வாதம் உம்முடைய திருவசனமாகிய தீபம். எங்கள் பிள்ளைகளுக்கு அது வெளிச்சமாகி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். 1 தெசலோனிக்கேயரின் நிருபத்திலே அருமையான நம்முடைய ஆயர் அவர்கள் அதை வாசித்தார்கள். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பவுலடியார் 4-5 மிஷனரி பிரயாணங்களை செய்ததாக சரித்திர குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். அதுல இரண்டாவது அவர் மிஷனரி பிரயாணம் செய்த போது உருவாக்கினதுதான் இந்த தெசலோனிக்கே திருச்சபை. இரண்டாவது மிஷனரியின் பிரயாணத்தின் போது அவர் அதை உருவாக்குகிறார். இரண்டாவது மிஷனரி பிரயாணத்தை செய்யும் போது இந்த திருச்சபை உருவாக்கப்படுகிறது. இந்த திருச்சபையில் யார் இருந்தார்கள் என்று கேட்டால் ரெண்டு விதமான கூட்டங்கள். ஒன்று, யூத மார்க்கத்திலிருந்து இயேசு சுவாமியை ஏற்றுக்கொண்ட புதிய கிறிஸ்தவர்கள், யூத கிறிஸ்தவர்கள். இரண்டாவது யார் என்று பார்த்தீங்கன்னா கிரேக்க மார்க்கத்திலிருந்து ரோமர்கள், மற்ற கிரேக்கர்கள். அவர்கள் இயேசு சுவாமியை இந்த புதிய அந்த ரட்சிப்பின் வழியை இந்த அப்போஸ்தலர்களால சீஷர்களால ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பித்தவர்கள். சடங்காச்சாரங்களை விட்டுவிட்டு, யூத மார்க்கத்தின் மற்ற காரியங்களை விட்டுவிட்டு அவர்கள் புதிய யூத கிறிஸ்தவர்களும் கிரேக்க கிறிஸ்தவர்களும் ஒன்றாய் இணைந்த ஒரு திருச்சபை தான் தெசலோனிக்க திருச்சபை. இந்த திருச்சபை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. என்ன டிஸ்டர்ப் ஆயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் யூத மக்கள் இவங்களை நெருக்க ஆரம்பிக்கிறாங்க. காலாகாலமா நம்ம மோசேயின் வழியை பின்பற்றி வந்திருக்கிறோம், திடீர்னு இயேசு என்று ஒருத்தர் வந்தாரு உள்ள புகுந்துட்டீங்களேப்பா, அதனால உங்களை நாங்க கொஞ்சம் சும்மா விட மாட்டோம், அப்பப்ப என்ன செய்வோம், உங்களை பிரச்சனை பண்ணுவோம். கிரேக்கர்கள் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர்கள் வருகிறார்கள். அவர்களை கிரேக்கர்களும் அந்த மற்றவர்களும் நெருக்குகிறார்கள், யூதர்களும் நெருக்குகிறார்கள்.
ரெண்டு பேரும் நெருக்கிறாங்க. இன்னைக்கு நான் எந்த ஆலயத்துக்கு போயிருந்தேன்? நுங்கம்பாக்கம் ஆலயத்துக்கு போயிருந்தேன். அங்கேயும் இது முதல் முதல் நான் சென்ற ஆலயம். அங்க சொன்னேன், அங்க போனவொடனே எனக்கு அவர்கள் மணிப்பூர்ல ஆலயம் கட்டுவதற்கு 7 லட்சம் அவங்க ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா மணிப்பூர்னா எனக்கு கொல்ல ஆசை. ஏன்னா அங்க மெய்த்தே மக்களோடு நான் தங்கி இருக்கிறேன், அங்கே குக்கி மக்களோடு நான் தங்கியிருக்கிறேன். எனக்கு ரொம்ப மிகவும் பிரியமான மக்கள். ஏன்னா நான் அடிக்கடி போற இடத்துல நான் யாருன்னு சொல்லிடுவேன், நான் ஒரு மலைவாசி, நீலகிரி. அதனால அங்க போனா எனக்கு அவங்க மலை அந்த செட்டப்லயே இருக்கும், எல்லாம் கொஞ்சம் அந்த ஹில் டைப்லயே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஈஸியா பொருந்திடும். அப்ப அங்க நான் தங்கியிருக்கிறோம், நாங்கெல்லாம் அங்க தங்கியிருக்கிறோம், ஊழியம் செஞ்சிருக்கிறோம், சறுக்கி விழுந்திருக்கிறோம், அடிபட்டிருக்கிறோம், எல்லாமே நடந்திருக்குது எங்க குரூப்ல. இப்படியெல்லாம் நடந்த அந்த ஒரு இடத்துல மெய்த்தே மக்கள் கொஞ்சம் நெருக்கப்படுகிறார்கள். ஏன் நெருக்கப்படுகிறார்கள் என்று கேட்டால், மெய்த்தே மக்கள் அங்க அப்பர் காஸ்ட், அவங்க தான் டாமினேட்டட் அந்த கம்யூனிட்டி. இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி அவங்க தான், யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்து விட்டால் அவளுக்கு புதைப்பதற்கு கல்லறை கூட கிடையாது. குக்கி மக்களுக்கு அப்படி இல்லை, அவங்க 99% கிறிஸ்டியன்ஸ். அவங்க எங்க வேணாலும் அவங்களுடைய நிலத்துல புதைப்பாங்க, ஆலயங்களை கட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா இவங்க ஆலயமும் கட்ட முடியாது. கட்டப்பட்ட ஆலயமும் இப்ப இடிச்சிட்டானுங்க. இடிச்ச ஆலயத்தை சுத்தம் பண்ண கூட உள்ள போக முடியாது. யாராவது ஒரு புது கிறிஸ்தவன் இறந்துட்டா அவனை அடக்கம் பண்றதுக்கு அவன் என்ன தர மாட்டேன்றான். இது எனக்கு மனசுல ரொம்ப வேதனை. இன்னைக்கு அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்க இதெல்லாம் செய்றீங்களே இந்த ஆண்டு விழாவில் கொஞ்சம் எங்க பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொன்ன அவங்க ரொம்ப சந்தோஷமா ஏதாவது நாங்க பண்ணிடுறோம்னு இருக்கிறாங்க. இதை சொல்றேன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஆமா, ஐயா எல்லாம் பாக்குறாரு, ஐயாவுக்கெல்லாம் ஒரு ஷாக் கொடுத்துட்டு இருக்கிறேன் நானு. ஐயா கொஞ்சம் எங்க மேத்தே மக்கள் என்ன செய்யுங்க, கவனிங்க ஐயா, பாவம் அவங்கள அடக்கம் பண்றதுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் நடுவிலே இவர்கள் சிக்கி இருக்கும் போதுதான் பவுல் அடியார் அவளை உற்சாகப்படுத்த அந்த கடிதத்தை எழுதுகிறார். பிள்ளைகளே பயந்துராதீங்க, நீங்கள் யார்? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மூன்றாம் வசனத்தை சொல்றார். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஏன்னா திடீர் திடீர்னு மரணம் ஏற்பட்டுருச்சு. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அப்பதான் வராங்க. அந்த குடும்பத்துல அந்த கிரேக்கர்கள், அந்த புதிய கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில மரணம் வந்து, மரணம் வந்தவுடனே அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. என்ன இது, நம்ம சடங்குபடி நம்ம செய்ய முடியல, நம்ம குடும்பம் யாரும் கோத்திரம் இல்லை, அடக்கம் ஆராதனை எல்லாமே மாறுது, எங்க என்ன செய்ய போறோம்? அப்போ நம்ம ஏதோ பாலு கீழு ஊத்துவோம், போவோம் வருவோம், அவர் நினைவா சுருட்டு கிருட்டு எல்லாம் சாராயிரம் எல்லாம் வச்சுட்டு பூ போட்டு வரோம். இப்ப ஒண்ணுமே வேண்டான்றாருங்க, அப்ப எங்க போறோம்? அப்பதான் சொல்றாரு, பயப்படாதீங்கப்பா, நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்வு உண்டு. அங்கதான் சொல்றாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். பாருங்க எப்படி அவர் சொல்றாரு பாருங்க 2ஆம் வசனத்துல, விசுவாசத்தின் கிரியையை நான் பார்க்கிறேன் உங்களிடத்திலே, அன்பின் பிரயாசத்தை பார்க்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை பார்க்கிறேன், பொறுமையை பார்க்கிறேன். இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களை இடைவிடாமல் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறேன். நினைவு கூறும்போது ஒன்று தெரிகிறது, நீங்கள் யார்? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. நம்முடைய திருச்சபை, நம்முடைய மாம்பலம் அற்புதநாதர் திருச்சபை, நம்முடைய கோளிவாக்கம் அற்புதநாதர் திருச்சபை, நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை, தேவன் நம்முடைய ரத்தத்தினாலே சுய ரத்தத்தாலே மீட்டுக்கொண்ட அனைத்து திருச்சபைகள், அவருக்குள் இருக்கிற திருச்சபைகள் எல்லாமே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். என்ன அருமையான ஒரு காரியம். இரண்டாவது சொல்கிறார் பாருங்க, அங்க மேல அதை சொல்லிடலாமே. 9ஆம் வசனத்துல கடைசியை வாசித்து பாருங்க. 9 கடைசி, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் ஏதோ ஒண்ணு நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதை இப்ப என்ன செஞ்சிட்டீங்க? விட்டுட்டீங்க. ஹல்லேலூயா. உண்மையா விட்டுருக்கீங்களா? விட்டுட்டு வந்துட்டு அப்பவும் கொஞ்சம் சபைக்குள்ள எதையாவது ஒண்ணு பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம். ரைட்? நான் சொல்றது புரியுதா? அதெல்லாம் விட்டுருப்போம் ஒரு காலத்துல. நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் விடுவிக்கப்பட்டேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன், கழுவப்பட்டேன், நான் இயேசுவின் புதிய பிள்ளை, நான் இப்பொழுது இயேசுவின் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேன், நான் சிலுவையின் பாதையை நோக்கி நடக்கிறேன் என்று சொல்லுகிற நான் முற்றிலும் அவைகளை விட்டு விட்டு மனம் திரும்பினவர்கள். ஆமென். ஆகவே விடாமல் ஏதாவது பற்றி கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் அதை செக் பண்ணி பாருங்க. இருந்தா இன்னைக்கு அதை நம்ம என்ன செஞ்சிடணும்? விட்டுறணும். முதலாவது யார்? நாம் சோசன் பீப்புள் இல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இரண்டாவது நாம் யார்? எல்லாவற்றையும், விக்கிரகத்தையும் அந்நிய தெய்வங்களையும் காரியங்களையும், சில காரியங்கள் இதெல்லாம் நமக்கு அதுல ஜீவன் இல்லை, அதுல சில காரியங்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி நமக்கு தெரியுதோ அதெல்லாம் நம்ம விட்டுட்டு இப்படி எதை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம்? மனம் திரும்புதலோடு பண்றிருக்கிறோம். மூன்றாவது நீங்கள் யார்? அங்க நீங்கள் பாருங்கள் 6ஆம் வசனத்துல, நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோடு திருவசனத்தை என்ன செய்தவர்கள்? திருவசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னைக்கு ஏகப்பட்ட உபதேசங்கள் வந்து விட்டது. ஒவ்வொருத்தரும் ஒரு உபதேசங்களை பிரசங்கம் பண்றாங்க. ஆனா நமக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. ஹல்லேலூயா. சமீபத்துல நான் ஒரு சின்ன பயிற்சிக்காக நான் அனுப்பியிருந்தாங்க அயல் தேசத்திற்கு. அங்க பயிற்சிக்காக போயிருந்த போது 11 நாள் பயிற்சி. அந்த பயிற்சியில இந்திய சுவிசேஷ திருச்சபையினுடைய பாரம்பரியம் எங்கிருந்து வந்திருக்கிறது, நம்முடைய சர்ச் ஆஃப் இங்கிலாந்து எங்கிருந்து வந்துச்சு, நம்முடைய CSI எங்கிருந்து வந்துச்சு, ECI எங்கிருந்து வந்துச்சு, நம்முடைய மெத்தடிஸ்ட் எங்கிருந்து வந்துச்சு, பேப்டிஸ்ட் எங்கிருந்து வந்துச்சு, பிரதரன் பெண்டிகா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே தூய ஆவியின் வசனத்தின் அடிப்படையிலே சரியாய் வந்திருக்கிறது. ஆமென்.
இன்னைக்கு அதை கெடுக்கிறதுக்கு நேத்து கூட சொன்ன, பொன் கன்றுக்குட்டிகள் உள்ள வருது, பொன் கன்றுக்குட்டிகள் கெடுப்பதற்குள்ள வருகிறது. ஆனால் நாம் எல்லாரும் சேர்ந்து திருவசனத்தை உபத்திரவத்தின் நடுவில் ஏற்றுக்கொண்டவர்கள், திருவசனத்தை கையிலே வைத்திருக்கிறவர்கள், திருவசனத்திற்காக காவல் காத்து நிற்கிறவர்கள். என்ன அருமையான காரியம். இதை சொல்லி அவர்களை என்கரேஜ் பண்றார். நான்காவது என்ன சொல்கிறார்னா, நீங்கள் எங்களையும் கர்த்தரையும் என்ன செய்கிறவர்கள்? ஆமா, நாங்க சும்மா வரவங்க போறவங்களெல்லாம் பின்பற்றிட்டு இருக்க மாட்டோம். <laughs> நாங்க யாரை பின்பற்றுவோம்? சிலுவையை நாயகனாகிய இயேசுவை பின்பற்றுவோம். அந்த சிலுவையை உயர்த்துகிறவர்களை பின்பற்றுவோம். ஆமென். இந்திய சுவிசேஷ திருச்சபை வசனத்தையும் இந்திய திருச்சபை சிலுவையின் நாயகனையும் உயர்த்துவதற்கு அந்த நாயகன் உயர்த்துகிற ஆயர்களாகவும் எங்களையும் வைத்திருக்கிற அப்படின்னாலே நீங்கள் இன்றைக்கு அந்த அடிச்சுவடுகளை பின்பற்ற ஆயத்தமாக இருக்கிறீர்கள். ஆமென். ஆகவே அப்படி பின்பற்றுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, என்ன சொல்லுகிறார்? இந்த திருச்சபை சாதாரண திருச்சபையில் 7ஆம் வசனம் சொல்லுது, இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும். பாருங்க, இவங்க பயந்துகிட்டு உபத்திரவத்துல இருக்கிறோம், கஷ்டம் கஷ்டம்ன்றாரு. பவுல் சொல்றாரு, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்கெல்லாம் model, your example, your setting example to others. உங்களை ஒரு விட்னஸா பாக்குறேன். அந்த யூதர்களுக்கும் அந்த புறஜாதிகளுக்கும் அந்த கிரேக்கர்களுக்கும் ரோமர்களுக்கும் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த உலகத்துல நம்மளை நெருக்கிறான் இல்லையா? நெருக்கிறான். நேற்று கூட ஒரு கோரிக்கையை வைத்தாங்க, இந்திய சுவிசேஷ திருச்சபை சார்பில் நம்முடைய பேராயரமா வைத்தாங்க. இன்றைக்கு இயேசு சுவாமியை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ மார்க்கத்தில் வந்திருக்கிற எத்தனையோ மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் உண்டு. நம்முடைய பேராயர் ஆரம்பித்த சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி இயக்கம், நாம் அதை அகில இந்திய அளவிலே கொண்டு போகவும் நம்முடைய மாநில அளவிலே வைத்திருக்கிறோம். அதுக்காக தான் நேற்று முதலமைச்சர்லாம் வர்றதுக்கு இருந்தாங்க, அவங்களாம் வந்திருந்தாங்க, சில உதவிகளை செய்தோம். அப்போ இந்த காரியத்தை செய்வதற்கு நாம் ஏன் முயற்சி எடுத்திருக்கிறோம்? ஏன் முயற்சி எடுத்திருக்கிறோம்? நாம் ஒரு மாதிரியாக இந்த காரியங்களை செய்வதற்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம். அப்போ அவர்களுக்கெல்லாம் ஒரு உதவிகள் போய் சேர வேண்டும், அவர்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கணுன்றதுக்கு சில காரியங்களை உருவாக்கி வைத்திருக்கு. இப்ப என்ன சொல்றாருன்னா, விசுவாசிகளுக்கு நீங்கள் யார்? மாதிரிகள். மாதிரிகள். அவளுக்கு நல்லதை செய்ய வேண்டும், அவளுக்கு உதவிகளை செய்ய வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்றதற்கு இவர்கள் கிறிஸ்துவை காட்டுகின்ற நல்ல விசுவாசிகள். அவர்களுக்கு விசுவாசிகளுக்கே இவர்கள் யாரா மாறினாங்களா?
யார மாறிட்டாங்களா பாருங்க. விசுவாசிகள் தான் தங்களை பெருசா நினைப்பாங்க. ஆனா இவர் சொல்றாரு, நீங்க புதிய கிறிஸ்தவர்கள் தான், நீங்க யூத மார்க்கத்திலிருந்து வந்தவர்கள், நீங்கள் கிரேக்கத்திலிருந்து வந்தவர்கள், ஆனால் விசுவாசிகளுக்கு நீங்கள் யாரா மாறிட்டீங்க? நல்ல மாதிரியா மாட்டீங்க. அப்போ நம்மை தேவன் மாதிரிகளாக வைத்திருக்கிறார். கடைசியாக பவுலடியார் அதுல சொல்லுகிறாரு, கடைசியா 10ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது வாசிங்க. யாரோ?
அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் இனிவரும் கோபாக்கினையினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமாய் இருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே.
ம் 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 பவுலடியார் சொல்றாரு, நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் தேவனை பற்றி கொள்ள அவை எல்லாவற்றையும் விட்டு விட்டு மனம் திரும்பினவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடு உபத்திரவத்தின் நடுவிலே வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் அப்போஸ்தலர்களையும் ஊழியர்களையும் தேவனுடைய வசனத்தையும் அவரையும் பின்பற்றுகிறவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் விசுவாசிகளுக்கு சகல ஜாதிகளுக்கும் எல்லாருக்கும் யாரா இருக்கிறீங்க? மாதிரிகள். அப்போ இந்த தேசத்துல கிறிஸ்தவத்தை ஒடுக்கணும், அவங்களுக்கு உதவிகள் போகக்கூடாது, கல்வி போகக்கூடாது, அவர்கள் வளரக்கூடாது, எந்த விதத்திலும் அவங்களுடைய ஆராதனை காரியங்கள் எல்லாம் நாசம் பண்ணணும், அதை நெருக்கணும்னு சொல்லும் போது அருமையான ஐயா வந்து இங்க உட்காந்துக்கிறாரு. இல்ல இல்ல, அவங்க வளர்றதுக்கு நாங்க உதவி செய்வோம். இல்ல, அவரு இன்னைக்கு எதுக்கு அவர் இங்க முழு நிகழ்ச்சியில வந்து உட்காந்துக்கிறார்? வந்ததுல சொல்றாங்க, இந்த ஆலயம் வருவதற்கு அவர் ஒரு காரணம் என்று சொல்லுகிறார். நல்லா பாருங்க. அப்ப அவர்களுக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு, நம்மை நெருக்குகிறவர்களுக்கு, நம்மை அடிக்கிறவர்களுக்கு, ஒடுக்குகிறவர்களுக்கு, நம்முடைய வஸ்திரங்களை கிழிப்பவர்களுக்கு, சிறையிலே போடுகிறவர்களுக்கு, நம்முடைய வளர்ச்சியை தடுக்கிறவர்களுக்கு நானும் நீங்களும் மாதிரிகளாக இருக்க வேண்டும். ஆமென். எப்படி மாதிரி? இன்னைக்கு நம்முடைய ஐயாவை நம்ம சால்வை போத்தி நீங்கள் என்னுடைய சகோதரர் என்று சொல்லுகிறோம். அவர் சொல்லுகிறார், நீங்கள் எங்களுடைய சகோதரர், அந்த ஆலயத்தில் நீங்கள் அவரை நமஸ்கரிங்கள் என்று அவர் சொல்லுகிறார். என்ன பந்தம், என்ன பாசம் வந்துருச்சு பார்த்தீங்களா? நாம் அவர்களுக்கு மாதிரிகள், அவர்கள் நமக்கு ஆதரவாளர்கள். ஆமென். அதுதான் தேவன் செய்கிறார். கடைசி அவர்கள் யார் என்று பார்த்தால் கிறிஸ்துவின் வருகைக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறவர்கள். எனக்கு அன்பானவர்களே, இது ரொம்ப முக்கியம். யார் வராங்களோ வராம போறாங்களோ, இயேசுநாதர் வருவார். யார் வர்றாங்களோ வராம போறாங்களோ, யார் வருவா? இயேசுநாதர் வர. இப்ப அந்த சபையார் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா, நானும் நீங்களும் கொஞ்சம் தூங்கிடக்கூடாது. எதுல தூங்கிடக்கூடாது? சில நேரங்கள்ல நம்ம எங்கேயோ சில விஷயங்கள் அப்படி கொஞ்சம் அப்படி ஆயிடுறோமே, வேற எங்கேயோ ஃபோக்கஸ் பண்றோமே.
10 கன்னிகைகளும் ஆயத்தமாய்தான் இருப்பது போல இருந்தார்கள். எல்லாரும் நினைச்சிட்டாங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது, அவங்களுடைய கையில் இருக்கிற அந்த லேம்பை பார்க்கும்போது, அவங்க பண்ண பிரிஸ்கா பண்ண ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது எல்லாரும் ரெடி போல இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. மணவாளன் வந்துட்டாரு. 5 பேர் தான் ரெடியா இருக்கிறாங்க, மீதி 5 காணோம். அந்த நிலைமைக்கு நானும் நீங்களும் வந்துடக்கூடாது. ஆமென். அதனால தான் எப்போதும் சொல்லுவேன், நம்முடைய பலிபீடம் பலிபீடமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய ஆலயம் ஆலயமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இது மணவாட்டி என்ற சபை. இந்த மணவாட்டி என்ற இந்த சபை, இந்த விசுவாச குடும்பங்கள், இந்த அழகு வேற எதுவும் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அங்கதான் பொன் கன்றுக்குட்டி வரக்கூடாதுன்ற நான் என்னுடைய கான்செப்ட் வேற, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவ் வேற. நீங்கள் புரிந்து கொண்டால் அது பெரிய ஆசீர்வாதம். புரியாவிட்டால் நான் தப்பிச்சிருவேன். ஏன்னா என்ன சொல்லுன்ற நான் சொல்லிடுவேன், நான் சொல்லுன்ற சொல்லிடுவேன். ஏன்னா இது ஆவியானோடைய கட்டளை. இது it's not my own cooked up story இல்ல, it's from biblical, purely biblical. நான் வருவேன், நீ ரெடியா இருக்கிறியான்னு கேட்கிறார். சம்டைம் நம்ம மற்றதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்றோம், அதுக்கெல்லாம் we give priority, ரொம்ப மச் ப்ரையாரிட்டி. பட் நான் வரும்போது கற்புள்ள கன்னிகையாக நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். ஆமென். பரிசுத்தத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். நான் தேவனானால் எனக்கு கொடுக்க வேண்டிய மகிமை எங்கே? எனக்கு நான் விரும்புகிற பரிசுத்தம் எங்கே? எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த அந்த தாழ்மை, அந்த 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 அர்ப்பணம் எங்கே? இதுல ஆண்டவருக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக. ஆகவே கிறிஸ்து வரப்போகிறார், அவரை சந்திக்க ஆயத்தமாகிறோம். ஆமென். ஜெபம் செய்வோமா? நாம் எழுந்து நிற்போமா? ஒரே ஒரு சின்ன பிரார்த்தனை. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. ஆமென். நான் எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்பின பிள்ளை. நான் விசுவாசிகளுக்கு மாதிரியான பிள்ளை. உபத்திரவத்தின் நடுவிலே திருவசனத்தை ஏற்றுக்கொண்ட பிள்ளை. ஆண்டவரே, இந்த பிள்ளையாகிய நான் இப்பொழுது உம்மிடத்துல வந்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு என்னை ஆயத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், குன்றுகள் மலைகள் அகன்றிட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். திரும்பி சொல்லுங்க, பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், குன்றுகள் மலைகள் அகன்றிட வேண்டும். கோணலானவை வேதாகமம் கரடானது சமமாதலும். ராஜா வருகிறார், ராஜா வருகிறார், ஆயத்தமாவோ. ராஜா வருகிறார், ஆயத்தமாவோ. இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு.